உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 169 நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். எதில் ஜாக்கிரதை? தனுசு ராசி நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? போலிகளை நம்பாதிருக்க வேண்டும். உழைப்பின் விழிப்புணர்வை அறிந்திருக்கல் வேண்டும். பிரத்தியாரை நம்புவதை தவிர்த்தல் வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு முடிவை எடுப்பதை தவிர்த்தல் வேண்டும். இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அதே நேரத்தில் கணக்கு வழக்குகளை எழுதி பழக வேண்டும். டைரி வைத்தியம்லாம் சொல்லியிருப்பனே, இந்த நியூ இயர்க்கெல்லாம் வருங்கால சந்ததிகளே, மாணவ மணிகளே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எது செஞ்சாலும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பூர்வ கர்மத்தில் முற்பிறவியில் நாம் செய்யக்கூடிய சில அசாதாரணமான ஒரு விஷயங்கள், நஷ்டங்கள், இதையெல்லாம் நீங்கள் மனதை தேற்றிக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். இனிமேலாவது கடந்த 7.5 ஆண்டுகளிலே நீங்கள் பட்ட விஷயங்கள், அனுபவங்கள் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து அது எந்த இடத்தில் தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அதை ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு இனி வரும் காலத்திலே சரி செய்ய முயல வேண்டும். புரியுதுங்களா? எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நீங்க திருடலை, பொய் சொல்லலை, ஏமாத்தலை. ஆனால் ஏமாந்து போறது, திருடு கொடுக்கறதும் பொய்யராக ஆக்கப்படுவதும் இந்த காலத்தின் கட்டாயத்திலே கலியுகத்திலே மிகவும் நல்ல மனிதர்கள் அவர்கள் தர்ம தேவதையினுடைய 3 கால்கள் உடைக்கப்பட்டு ஒற்றை காலில் நிற்பது போன்று சில தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கும் பொழுது இனி வருங்காலத்திலே அந்த தவறுகளுக்கு உண்டான வழிமுறைகளை எதையும் பின்பற்றாதீர்கள். யாருடைய ஆசை வார்த்தைகளுக்கு நம்பாதிருத்தல் வேண்டும். தனுசு ராசி நேயர்கள் அவர்கள் தன் மனதிற்கு பட்ட நல்ல விஷயங்களை நல்லவர்களுடைய தொடர்புடன் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும். எனவே எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு முதலீடுகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் அனாவசியமாக நாம் எல்லாரும் பணம் கேட்கிறாங்களே என்று கொடுத்து ஏமாறுதல் கூடாது. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நம் உழைப்பில்.
அதே மாதிரி சுறுசுறுப்பில் அசால்ட்டுத்தனத்தை கைவிட்டு அலட்சியத்தை விடுத்து கண்ணும் கருத்துமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டுவீர்களேயானால் கடந்த 7.5 ஆண்டுகளில் நடந்த சம்பவங்களை மனதிற்கொண்டு இனி வரும் காலத்தில் அதுபோன்ற சம்பவங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்தல் வேண்டும். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ஷேர் மார்க்கெட் அது மாதிரியான ஒன்றை ஆறை நூறாக்கலாம் என்று நீங்களாகவே ட்ரேடிங் பண்ணுவதை தவிர்த்தல் வேண்டும். அடுத்தவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆசான், உங்களுக்கு அல்ல. ஆசிரியர் எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கலாம், ஷேர் மார்க்கெட் எப்படி செய்யலாம், எப்படி வருமானம் ஈட்டலாம் சொல்லிக் கொடுக்கலாம். அதில் நீங்கள் ஈட்டுவதை என் அனுபவத்தில் நான் பார்த்த தனுசு ராசிக்காரர்கள் யாராவது ஒரு சிலர் அதில் சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்க கீழே கமெண்ட்ஸ்ல போடலாம், எனக்கு அதுதான் சார் இப்போ 500 கோடி ரூபா கொடுத்தது, 100 கோடி ரூபா கொடுத்ததுன்னு சொல்லலாம். நம்ம பாதிக்கப்பட்டவங்களை பற்றி எப்போதும் பேசி கொண்டிருக்கிறோம். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? யாரிடம் எந்த பொருளை கொடுத்தாலும் ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுதல் வேண்டும். பொருள்களை யாரும் நம்பி கொடுக்கல் கூடாது. ஈஸியாக உங்களை ஏமாற்றி விடுவார்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பெரிய முதலீடுகளை தன்னுடைய தகுதிக்கு மீறிய அளவில் வீடாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் இறங்குவதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகத்தை மிக தெளிவாக பார்த்து அதனுடைய அடிப்படையில் செயல்படுவீர்களேயானால் வெற்றி நிச்சயம். இது போன்ற வீடியோக்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் விரைவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்வதற்காக காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.